வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குறிஞ்சி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பஞ்சகாவியம். பஞ்சகாவியம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மாட்டு சாணம், யூரின், பால், தயிர், நெய், இதெல்லாம இளநீர், பனவெல்லம், இதெல்லாம் செய்து கலந்த ஒரு இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள ஒரு மருந்து அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஒரு மருந்து பாத்தீங்கன்னா கோழிகள்ல இருந்து தாவரங்கள், செடிகள், நம்ம விவசாய நிலங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பஞ்சகாவியத்தை வந்து நம்ம உபயோகிக்கலாம். இப்ப என்னுடைய நண்பர்கள் வந்து நிறைய பேர் கோழிகளுக்கு எப்படி பஞ்சகாவியம் தரீங்க அப்படிங்கறத பத்தி கேட்டாங்க. இன்னைக்கு அதனுடைய வீடியோ தான் நம்ம முழுமையா பார்க்க போறோம், சரிங்களா? அடுத்து விவசாய நிலங்களுக்கு எப்படி ஸ்ப்ரே பண்றதுங்கிற வீடியோவை நான் அடுத்த தொகுப்புல உங்களுக்கு போடுறேன். இந்த பஞ்சகாவியம் பாத்தீங்கன்னா தண்ணீர்ல தான் கலந்து நம்ம கோழிகளுக்கு வைப்போம். செடிகளுக்கும் தாவரங்களுக்கும் எதுவா இருந்தாலும் சரி தண்ணீர்ல கலந்து தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். இப்ப கோழிகளுக்கு பாத்தீங்கன்னா தண்ணீர்ல, கோழிகளுக்கா இருந்தாலும் சரி செடிகளுக்கா இருந்தாலும் சரி, தண்ணீர்ல எவ்வளவு விகிதம் கலக்கணும் அது வந்து ஒரு கால்குலேஷன் இருக்கு. சரியாக பாத்தீங்கன்னா ஒரு லிட்டரு ஒரு லிட்டர் தண்ணீருக்கு வந்து நூறு எம்எல் கலக்கணும். எப்போதுமே எல்லாத்தையும் ஒரு அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி கண்டிப்பாக இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டிக்கு ஐநூறு எம்எல் பஞ்சகாவியம் வந்து கலந்து நீங்க கோழிகளுக்கு, கால்நடைகளுக்கு, ஆடு மாடுகள், முயல்கள் எதுக்கு வேணாலும் நீங்க தரலாம். இப்ப பாத்தீங்கன்னா என் கோழிகள் எல்லாமே இந்த பஞ்சகாவிய தண்ணீர் தான் குடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க இப்ப இதை தண்ணீர்ல எப்படி கலக்கிறங்கிறத பத்தி பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. என் கோழிகளுக்கு ஏற்கனவே நான் பஞ்சகாவியம் கலந்த தண்ணீர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப அதை எப்படி மிக்ஸ் பண்றதுங்கிறத பத்தி பார்ப்போம். இப்ப இந்த குடம் வந்து ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டி, சரிங்களா? நான் வந்து என் கோழி பண்ணைக்கு உள்ளேயே தண்ணீர் வர மாதிரி தான் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். இது சரியா நிரம்பிச்சுன்னா இந்த குடம் வந்து five litre capacity. Five litre கெப்பாசிட்டினா நம்ம வந்து ஐநூறு எம்எல் தண்ணீரை வந்து இதுல கலக்கிற மாதிரி இருக்கும். இப்ப அதை கலக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் பாட்டில் இதோ போட்டிருக்கு பாருங்க, ஒரு லிட்டரு. இது வந்து ஒரு லிட்டர் பாட்டில். இதுல வந்து பாதி அளவு நம்ம வந்து பாதி வந்து இதுல மிக்ஸ் பண்ணிடணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்யத்தை வந்து நல்லா குலுக்கிட்டு ஃபுல்லா குலுக்கிட்டு இதுல வந்து சரியா இது வந்து ஒரு லிட்டருங்களா, அப்ப ஐநூறு எம்எல் வந்து இந்த வாட்டர்ல நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒன்று இப்ப பாத்தீங்கன்னா இதுல சரியா பாதி வந்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், தெரியுதுங்களா அந்த அளவு? இப்ப இந்த கோழிகளுக்கு வந்து எப்படி வைக்கிறதுங்கிறத பத்தி பார்க்கலாம். இது வந்து கோழிகளுக்கு ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் ஃபீடர். இதுல வந்து நம்ம கலந்து வச்ச பஞ்சகாவிய தண்ணியை வந்து எடுத்து ஃபுல்லா ஊத்திடணும்.
பாத்தீங்களா, க்ளோஸ் பண்ணி இப்படி வச்சிட்டோம்னா போதுமானது. கோழிகளும் அவங்களுக்கு தேவையான தண்ணீரை குடிக்கும் போது அவங்க கரெக்டாக அவங்களுக்கு அந்த இது போயிடும். இயற்கையிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கோழிகளுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.